அடடா, TNPSCல இந்த கேள்வி அடிக்கடி வருதுப்பா, ஆனா நம்ம எவ்ளோ படிச்சாலும் மறந்து போயிருது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு தான் இந்த வீடியோ. அப்படி என்ன கேள்வி, எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு வீடியோல தெரிஞ்சுக்குவோம் வாங்க. TNPSC படிக்கிற தம்பி, தங்கச்சி, அண்ணா, அக்காவுக்கு வணக்கங்க. அரசியலமைப்புல இந்திய மாநிலங்கள் உருவான வருஷம், அப்புறம் எத்தனையாவது மாநிலமா உருவாச்சுன்னு Shortcut போட்டு பார்க்க போறோம். நான் ரைட் சைடுல TNPSCல இத பத்தி கேட்ட கேள்விகளை போடுறேன். ஒவ்வொன்னா பாருங்க. புரியுதுங்களா? அதனால அதிகம் டச் பண்ற டாபிக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். சரி, Shortcut பாருங்க. கேள்வி கேட்டா அடிச்சு தூள் கிளப்பிடலாம். குருநாதா ஹரிகிருஷ்ணா, மதிமேல் சிரிக்கும் மின்னல் அருணாவின் கோவத்தில் சகித்து உள்ள ஜாதகத்தை காட்டு. அவ்ளோதாங்க. இது சும்மா ஞாபகம் வச்சுக்க மட்டும்தாங்க. இப்ப முதல்ல குருவுக்கு குஜராத் வச்சுக்கோங்க. அடுத்து நாதானா நாகாலாந்து. குஜராத் 15வது, நாகாலாந்து 16வது மாநிலங்க. அடுத்து ஹரிக்கு ஹரியானா, இது 17. அடுத்து கிருஷ்ணாக்கு ஹிமாச்சல பிரதேஷ், இது 18. அடுத்து மதி, அதுல மானா மணிப்பூர், இது 19வது. தீனா திரிபுரா, இது 20வது. அடுத்து மேல் வருதுங்களா, அது 21வது, மேகாலயா. அடுத்து சிரிக்கும், இத சிக்கிம் வச்சுக்கலாம், இது 22. அடுத்து மின்னல், மின்னல்னா மிசோரம், இது 23வது மாநிலங்க. அடுத்து அருணாவுக்கு அருணாச்சல பிரதேஷ், இது 24. அடுத்து கோவம், அது கோவான்னு எடுத்துக்கலாம், இது 25. அடுத்து சகித்துனா சத்தீஸ்கர், 26வதா வருங்க. உள்ள அப்படிங்கிற வார்த்தைக்கு உத்தரகாண்ட், இது 27. அடுத்து ஜாதகம்னா ஜார்க்கண்ட், இது 28. கடைசியா காட்டுங்கிற வார்த்தைக்கு தெலுங்கானா வரும், அது 29வது. அவ்வளவுதாங்க. பாலிட்டிக்கு இனி நான் தான் வரப்போறேன். அடுத்து அட்டகாசமான, அதுவும் TNPSCல கேட்கக்கூடிய Shortcut கொண்டு வரேன். அதனால Subscribe பண்ணி வச்சுக்கோங்க உறவுகளே.